வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு விற்பனை வீடியோ. அதாவது இந்த வீடியோ ஊடாக நான் மூன்று பொருள் விற்க போகிறேன். அதாவது தமிழர்கள் என்னிடம் அனுப்புகிற பொருளை அதை நான் அவர்களுக்கு விற்று கொடுக்குறதா என்ற வேலை. ஸோ இது நான் ஒரு தமிழர்கிட்ட எடுத்தேன், நாங்கள் லண்டனில் போய் எடுத்தேன். இது வந்து இந்த ஆன்லைனில் போட்டிருக்கேன் விற்க. உங்களுக்கும் விரும்பினா நீங்கள் அதை வாங்கலாம். ஸோ வாங்க, என்ன ஐட்டம் காட்டுறேன், அதுக்கு பிறகு நீங்கள் பாருங்கள். ஸோ மாற்றையிலையா? ஸோ இது வந்து ஒரு ட்ரெட்மில் உண்டு. உடம்பை குறைக்கக்கூடிய, ஒரு நாளும் வீட்டை வச்சு நீங்கள் நடந்தீங்கன்னா உங்களோட உடம்பு அழகாகவும் அதை விட வருத்தம் இல்லாமலும் வாழ முடியும். இதுன்ற விலை வந்து 349, சரி 350 போட்டிருக்கிறேன். இது நார்மலாக 800 பவுண்ட்ஸ் பெறுமதி உள்ள புதுசு. இது பாவிச்சது, ஆனால் நல்ல கண்டிஷன். ஸோ இது உங்களுக்கு விரும்பினா நீங்கள் என்ன விலைக்கு நீங்கள் எடுப்பீங்க, உங்களுக்கு எவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். மில்டன்கின்ஸில் வந்து எடுக்கணும். அடுத்தது என்னென்னு பார்த்தோம்னா ஒரு பைசிக்கிள், எலக்ட்ரானிக் பைசிக்கிள். இந்த எலக்ட்ரானிக் பைசிக்கிள் இதுவும் விலை கூடின சைக்கிள் தான். நான் வெறும் 300 பவுண்ட்ஸுக்கு விற்க போட்டிருக்கேன். இதுன்ற எல்லாம் ஓகே, குட் கண்டிஷன். ஆனால் இது இந்த பேட்டரி இல்லை, இது ரெண்டு பின் பேட்டரி, ரெண்டு பின் என்று சொல்லுவார்கள் அந்த பேட்டரிக்கு. இந்த ரெண்டு பின் போட்டு தான் இப்போ அஞ்சு, இதில் அஞ்சு பின்னு ரெண்டு பின்னும் இருக்காம். எனக்கே தெரியும், அந்த சைக்கிளை வாங்கின அப்புறம் தான் தெரியும். ஸோ இந்த ரெண்டு பின் பேட்டரி மட்டும் வாங்கணும். ஸோ பேட்டரி இல்லாமல் இதை உங்களுக்கு தர தயாராக உள்ளோம். இதையும் நீங்கள் மில்டன்கின்ஸில் வந்து எடுக்கணும். உங்களோட விலையையும் நீங்கள் சொல்லுங்கள். அடுத்தது ஜக்கூசி. ஸோ ஃபேமிலியை நீராடலாம். சம்மர் டைமில் நீங்கள் வந்து நாலு பேர் துக்க இருக்கலாம். ஃபேமிலியாக வந்து நீங்கள் நீராட முடியும். இது வெறும் 300 பவுண்ட்ஸ். ஸோ இது வந்து மோட்டர் இருக்குது. இந்த மோட்டர்லாம் இது கொஞ்சம் விலையானதான். ஸோ இது அந்த மோட்டர். ஸோ இது கொஞ்சம் விலையான ஜக்கூசி, ஆனால் பயன்படுத்தியது, ஆனால் நல்ல கண்டிஷன். ஓகே நண்பர்களே, ஸோ முடிஞ்சால் இதை வாங்க விரும்பினாக்கள் எழுதுங்க கொமாண்டுக்குள்ளே, நான் வந்து எடுக்கிறேன், நான் வாங்குறேன்ட்டு. அப்படி இல்லாட்டி முடிஞ்சால் அதை வாங்குறாக்கள் வாங்கட்டும், ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்டா உண்மையை சொல்லப்போனால் இது நான் ஒரு நியாயமான விலையை தான் போட்டிருக்கேன். ஈபேயில் பார்த்து ஈபேயில் நியாயமாக விற்பனை விலையை தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் ஏதேனும் ஒரு விலையை குறைக்கணுமா இல்லைண்டா சொல்லுங்கள். நேராக வந்து எடுத்தால் கொஞ்சம் விலையும் குறைக்கலாம். ஏன்டா எனக்கு அந்த ஈபே பீஸ் போகாது. ஸோ அதனால் பிரச்சனை இல்லை. உங்களை விரும்பினாக்கள் இதை சொல்லுங்கள். அடுத்தது உங்கள்கிட்ட ஏதேனும் ஃபோனுகள் இருந்தால் கூட நான் உங்களுக்கு விற்று தர ரெடியாக இருக்கேன். ஃபோன் மட்டுமன்று இல்லை, கேமரா, ஃபோன், அடுத்தது எலக்ட்ரானிக் சாமான்கள், கொஞ்சம் நல்ல சாமானாக இருக்கணும். அது அப்படியான ஐட்டங்கள், பாரமில்லாத ஐட்டங்கள், அதாவது அனுப்பக்கூடிய ஐட்டங்கள்ண்டா நான் அதை விற்று தரக்கூடிய இருக்கேன். அனுப்புகிற ஐட்டங்கள், அனுப்பக்கூடாது இப்போ இதெல்லாம் அனுப்பிடாது, இதெல்லாம் வந்து பிக்கப் பண்ணணும். அனுப்பக்கூடிய ஐட்டங்கள் நான் எல்லா ஃபோனும் உங்களுக்கு விற்று தருவேன். உங்களோட வீட்டுக்கு லாட்சியை திறந்து பாருங்க, கிடந்துச்சுன்னா சொல்லுங்கள், உடனே உங்களுக்கு அந்த ஃபோனோட நான் விற்று தர தயாராக இருக்கிறேன். ஃபோன் பண்ணுங்கள் அப்படி தேவையாண்டா. அப்படி இல்லாட்டி இமெயில் இதில் எழுதுங்க, நான் உங்களுக்கு ஃபோன் நம்பர் தரலாம். நன்றி, வணக்கம்.